நம்ம முதல்ல சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் ஒரு ஆயத்தமா சொல்லுவோம்ல, அதெல்லாம் பண்ண உடனே குரு வணக்கம்லாம் முடிச்ச உடனே திரும்ப கண்ணை முழிச்சுக்கோங்க. அதாவது உங்ககிட்ட தீபம் ஏற்றி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த தீபத்தை ஒரு 5லிருந்து 5 நிமிஷம் கண் சிமிட்டாம அதை பார்த்துட்டே இருங்க. அப்படி இல்லைங்கிறவங்க இங்க நான் பிளே பண்ணியிருப்பேன், அதை நீங்க பார்க்கலாம். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கண்ணை மூடி அப்புறம் கண்ணை மூடிக்கிறோம். 5 நிமிஷம் பார்த்துட்டு கண்ணை மூடும்போது உங்களுடைய அந்த தீபம் வந்து உங்களுடைய புருவ மத்தியில தெரியும். சரிங்களா? அது உணர முடியும். நல்லா பண்ணவங்க நல்லா இருந்தா உணரலாம். இது சூரிய தியானத்திலையும் நம்ம சொல்லியிருப்போம். அதை நான் சொல்லுவேன். அந்த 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 தீபத்தை வச்சு நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இருளை எப்படி நாம போக்குறோம் அப்படின்னு சொல்லுவேன். அதை அப்படியே நீங்க உங்களுடைய ஆழ் மனசுல அது எல்லாமே வாங்கி உணரும் பொழுது ஒரு அற்புதமான உணர்வா இருக்கும் இன்னைக்கு நம்ம பண்ண போறது. ஸோ அதுக்கு எல்லாருமே தயாரா இருங்க. முதல்ல நம்மளுடைய ஆயத்தமா நீங்க இருக்கிற இடத்துல கண்களை மூடிக்கோங்க. சின்முத்திரை, மூச்சு காற்றில் கவனம். பிரபஞ்ச பேராற்றல் நம்மை சுற்றிலும் முழுவதுமாக நிறைந்துள்ளது. பிரபஞ்ச பேராற்றல் நமது உடலிலும் உள்ளத்திலும் உயிரிலும் முழுமையாக நிறைந்துள்ளது. பிரபஞ்ச பேராற்றல் நமது குடும்பத்தில் உள்ள அனைவரின் உடலிலும் உள்ளத்திலும் உயிரிலும் முழுமையாக நிறைந்துள்ளது. பிரபஞ்ச சக்திக்கு நன்றி, ஏனெனில் இந்த உயிரை தந்து இப்புவியில் சிறப்பாக வாழ வைத்தமைக்கு. தாய்க்கு நன்றி, ஏனெனில் இந்த உடலையும் உயிரையும் அன்போடும் பாசத்தோடும் வளர்த்து தந்தமைக்கு. தந்தைக்கு நன்றி, ஏனெனில் இந்த உடலுக்கும் உயிருக்கும் தேவையான துணிவையும் அறிவையும் கொடுத்து வளர்த்தமைக்கு. குருவுக்கு நன்றி, ஏனெனில் இந்த உடலுக்கும் உயிருக்கும் தேவையான ஞானத்தினையும் தக்க வழியையும் காண்பித்ததற்கு.
ஆதியும் அந்தமுமாய் அனைத்திலும் நிறைந்திருக்கும் அற்புத ஆற்றலே, அணுக்களை அசைத்து அகிலத்தை இயக்கும் பிரபஞ்ச பேராற்றலே, சொற்களின் அதிர்வுகளாலும் காட்சிகளின் பதிவுகளாலும் எம் சிந்தையில் அடிக்கடி தோன்றும் எண்ணத்தின் உருவையே காணும் அவ்விடத்திலேயே உருவாக்கும் ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச சக்தியே, உன்னை எண்ணி தொடங்குகிறோம், அருள்வாய் எமக்கு. அமைதியாக உணருங்கள். இப்பொழுது கண்களை நீங்க திறந்துக்கலாம். உங்ககிட்ட இருக்கிற தீபத்தை 5 நிமிடம் கண்ணை சிமிட்டாம பாருங்க. கண்களை சிமிட்டாமல் உங்களுடைய பார்வை அந்த தீபத்தின் மீது இருக்கட்டும். உங்களுடைய முழுமையான பார்வையும் தீபத்தின் மீதே இருக்கின்றது. அந்த சுவாலையின் மீது உங்களுடைய பார்வை, அந்த தீபத்தையே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கண்கள் சுருங்கினாலும் அந்த பார்வையானது தீபத்தின் மீதே இருக்கின்றது.
நமது பார்வை தீபத்தின் மீது இருக்கிறது. கண்களை இமைக்காமல் அந்த தீபத்தையே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தீபத்தின் மீதே நமது பார்வை இருக்கின்றது. கண்களை சுருங்கினாலும் அந்த பார்வை தீபத்தின் மீது இருக்கின்றது. இப்பொழுது கண்களை மெல்ல மூடிக்கொள்ளுங்கள். அந்த தீபத்தினை உங்கள் புருவ மத்தியில் நீங்கள் உணர வேண்டும். அற்புதமான அந்த தீபம் இப்பொழுது நமது மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரை அந்த சுவாலையானது எரிந்து கொண்டிருக்கிறது. அதே தீபம் நமது உடலுக்குள்ளாக இப்பொழுது எரிவதை நாம் உணர்கின்றோம். அற்புதமான இந்த தீப ஒளியானது இருளை போக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த ஒளி தெய்வீக ஒளியாகும். நம்முடைய மூலாதாரத்திலிருந்து நமது சகசிராரம் வரை அந்த சுவாலையினுடைய வேகம் இருக்கின்றது. அதை உணர்கின்றோம். இது நாள் வரை நமது உடலில் இருந்த தேவையில்லாத பதிவுகள் எல்லாம் இந்த சுவாலையில் எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நமது உடலில் இருந்த ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் இந்த சுவாலையில் எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நமது உடல் சுத்தம், நம்முடைய ஆன்ம சுத்தமானது அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பதிவுகள் அந்த தீபத்தில் நம்மிடம் இருந்த அந்த மோகத்தை எரிக்கின்றோம். முழுவதுமாக எரிகின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய அகத்தில் இருந்த இருள் அகன்று கொண்டே இருக்கின்றது. நமது அகத்தின் இருளாக இருந்தவை இந்த உணர்வுகள். அவை இந்த தீபத்தில் எரிந்து ஒன்றுமில்லாத நிலை அடைகிறது. நம்மிடம் இருந்த சந்தேகமின்மை, சந்தேகமானது அந்த தீபத்தில் எரிகிறது. நம்மிடம் இருந்த அகங்காரம் இந்த தீபத்திலே எரிந்து போவதை நாம் பார்க்கின்றோம். அந்த தீபத்தில் அதை எடுத்து வைக்கின்றோம். ஒவ்வொன்றாக எரிந்து ஒன்றுமில்லாத நிலை அடைகிறது. நம்மிடமிருந்த பயம் அந்த தீபத்தில் எரிந்து ஒன்றுமில்லாத நிலை அடைகிறது. நம்மிடமிருந்த அந்த பொறாமை என்ற உணர்வானது இந்த தீப ஒளியினால் எரிக்கப்பட்டு நம்முடைய அகமானது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சமாக வந்து கொண்டே இருக்கின்றது. நம்மிடமிருந்த காம உணர்வு எரிக்கப்பட்டு நல்ல உணர்வுகளாக மாற்றப்படுகிறது. நம்முடைய அகமானது இப்பொழுது முழு ஒளியோடு திகழ்கிறது. அங்கே நம்மால் இறைவனை காண முடிகிறது. நன்றாக உணர்கின்றோம். இந்த தீப சுவாலையானது நமது உடலில் இருந்த தேவையில்லாத பதிவுகளையும் இது போன்ற தேவையில்லாதவற்றையும் அதனுடைய ஒளியால் எரித்து ஒன்றுமில்லாததாக மாற்றியிருக்கிறது. இப்பொழுது நம்முடைய அகம் முழுவதும் அற்புதமான வெளிச்சம் நம்மால் உணர முடிகிறது. நமக்குள் அந்த தீபம் எரிந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
நமது அகத்தில் இருந்த அனைத்தையும் எரித்து நம்முடைய அகத்தில் ஒரு அற்புதமான வெளிச்சத்தை கொடுத்திருக்கின்றது. அங்கே இறைவனை நாம் பார்க்கின்றோம், மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். நம்முடைய வாழ்வில் உற்சாகமும் நன்றி உணர்வும் இருக்கின்றது. இப்பொழுது நல்ல உணர்வுகளெல்லாம் அங்கே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நம்மிடம் இருந்த தேவையில்லாத பழக்கங்களும் தேவையில்லாத உணர்வுகளையும் இந்த சுவாலையில் இட்டு நாம் அதை ஒன்றுமில்லாத நிலைக்கு எடுத்துச் செல்கிறோம். அதுபோன்று நம்மை சுற்றி இருந்த அத்துணை சவால்களும் பிரச்சனைகளும் இந்த தீபத்தில் எரிந்து ஒன்றுமில்லாததாக போய்கொண்டிருக்கிறது. ஒரு புது நபராக இன்றைய தினம் இந்த உலகத்தில் நாம் ஒரு நல்ல ஒரு ஆன்மா என்ற ஒரு வெளிச்சம் நமக்கு தெரிகிறது. ஆன்ம உலகத்தோடு அந்த ஒரு இணைப்பை நாம் உணர்கின்றோம். மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரை ஒவ்வொரு சக்கரங்களையும் அந்த ஒளியில் நாம் பார்க்க முடிகிறது. அந்த தீபத்தில் நீங்கள் பார்க்கின்றீர்கள். மூலாதாரம் சக்கரம் சுழன்று கொண்டிருப்பதையும், சுவாதிஷ்டானம் சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த மணிப்பூரகம் அற்புதமாக சுழன்று கொண்டிருக்கிறது. அநாகதம் சுழன்று கொண்டிருக்கிறது. நல்ல ஒரு நிலையில் இருக்கின்றது. விசுத்தி, அக்கினா சக்கரம், சகசிராரம், இந்த அத்துணை சக்கரங்களிலும் இந்த தீப ஒளியானது முழுமையாக தெரிகின்றது. அந்த தீபத்தை நாம் பார்க்கின்ற பொழுது எப்படி அது எரிந்து கொண்டிருந்ததோ, அந்த காற்றில் ஆடிக்கொண்டிருந்ததோ, அதே போன்று நம்முடைய மூலாதாரத்திலிருந்து அது எரிந்து கொண்டிருக்கிறது. உடலில் தேவையில்லாத பதிவுகள் எல்லாம் எரித்து ஒன்றுமில்லாதாக மாற்றியிருக்கிறது. நன்றாக உணர்கின்றோம். நாம் இன்று ஒரு புதிய நபராக, புதிய மனிதராக பரிணமித்திருக்கின்றோம். இது நாள் வரையில் நமக்குள் இருந்த அத்துணை விடயங்களும் தேவையில்லாத பதிவுகளும் இந்த தீபத்தில் எரிந்து ஒன்றுமில்லாததாக போயிருக்கின்றது.
நாம் உட்கார்ந்திருக்கின்ற அந்த உயரத்திற்கு அந்த தீபம் எரிவதை நாம் உணர்கின்றோம். நமக்குள்ளாக அது அற்புதமான வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறது. ஆழ்மனம் அற்புதமான பதிவுகளோடு இருக்கின்றது. இறைவனுடைய வெளிச்சம் இது. ஜோதியான அந்த வடிவத்தை நாம் பார்க்கின்றோம். இறை ஆற்றல் நமக்குள்ளாக வெளிச்சத்தின் மூலமாக நம்முடைய மனதில் அகத்தில் இருந்த அந்த இருளெல்லாம் நீக்கி நல்ல ஒரு வெளிச்சத்தை இங்கே கொடுத்திருக்கிறது. நம்மிடம் இருந்த தீய சக்திகள் அனைத்துமே இந்த தீபத்தில் எரிந்து இன்று முழுமையாக ஒன்றுமில்லாத நிலை அடைந்திருக்கிறது. இந்த உடலும் நம்முடைய உள்ளமும் ஒரு புதிய புத்துணர்ச்சியோடு இன்று இருக்கிறது. நம்முடைய அகத்தில் ஒரு நல்ல சக்தியும் ஆற்றலையும் நாம் பெற்றிருக்கின்றோம். மீண்டும் மெல்ல நீங்கள் அந்த கண்களை திறந்து அந்த தீபத்தை ஒரு நிமிடம் அதை காணுங்கள். அரை கண்களால் கூட நீங்கள் பார்க்கலாம் அதை.
அந்த தீபத்தையே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மீண்டும் நன்றாக உணருங்கள். நமக்குள்ளாக அந்த தீபம் நல்ல சுவாலையோடு இருந்து கொண்டிருக்கிறது. தீபத்தின் சக்தியால் நமது உடல் முழு ஆரோக்கியத்தை பெற்றிருக்கிறது. எந்த இடத்தில் நமக்கு ஆரோக்கிய சவால்கள் இருந்ததோ அந்த இடத்தில் இந்த தீபத்தினுடைய ஒளி ஆற்றல் தேவையில்லாத அந்த பதிவுகளையும் அந்த செல்களையும் அது தன் அகத்தே எடுத்து ஒன்றுமில்லாத நிலையை உருவாக்கி இருக்கின்றது. அந்த இடம் இப்பொழுது முழுமையான பூரண குணமாகி இருக்கின்றது. தீபத்தினுடைய அந்த ஒளி ஆற்றல் நன்றாக எரிந்து கொண்டிருக்கின்றது. நமக்குள்ளாக முழுமையாக உணர்கின்றோம். நாம் இன்று ஒரு புதிய நபராக பிறந்திருக்கின்றோம். நம்மிடமிருந்த தேவையில்லாத பதிவுகளும் நேர்மறை இல்லாத குணங்களும் அந்த தீபத்தில் எரிந்து ஒன்றுமில்லாததாக மாறியிருக்கின்றது.
நாம் ஒரு புதிய வாழ்க்கையில் இன்றைய முதல் பயணிக்க இருக்கின்றோம். நம்மிடம் அன்பு, அன்பெனும் ஒளியை உணர்கின்றோம். நான் அன்பானவன், நான் என்பது அன்பானது. இங்கே நான் ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு நபராக இருக்கின்றேன். இங்கே நான் என்பது பணிவும் பொறுமையும் அது தெரிகின்றது. இங்கே நான் என்பது துணிச்சலாக இருக்கின்றது. அதுபோன்று நான் என்பது திருப்தியும் நன்றி உணர்வுமாக இருக்கின்றது. நன்றி உணர்வு முழுமையாக நிறைந்திருக்கின்றது. நன்றாக அதை உணர்கின்றோம். நன்றி உணர்வோடு இருக்கின்றோம். அன்பான இறைவா, உமக்கு நன்றி. இந்த அற்புதமான ஜோதியின் வடிவாக எனக்குள்ளே நீ இருக்கின்றாய். அதை நன்றாக உணர்கின்றோம். உன்னையே நாம் தரிசிக்கின்றோம். இந்த தீபத்தை நாம் முழுமையாக நமக்குள் எப்பொழுதும் உணர்கின்றோம். நாம் அன்பானவர்கள், கருணையுள்ளம் கொண்டவர்கள், தன்னம்பிக்கை உடையவர்கள், சக்தி மிக்கவர்கள், சாதனையாளர்கள், செல்வ வளமுடையவர்கள், செல்வ வளமுடையவர்களை உருவாக்கும் மாபெரும் தலைவர்கள். நாம் அன்பானவர்கள், கருணையுள்ளம் கொண்டவர்கள், தன்னம்பிக்கை உடையவர்கள், சக்தி மிக்கவர்கள், சாதனையாளர்கள், செல்வ வளமுடையவர்கள், செல்வ வளமுடையவர்களை உருவாக்கும் மாபெரும் தலைவர்கள். நாம் அன்பானவர்கள், கருணையுள்ளம் கொண்டவர்கள், தன்னம்பிக்கை உடையவர்கள், சக்தி மிக்கவர்கள், சாதனையாளர்கள், செல்வ வளமுடையவர்கள், செல்வ வளமுடையவர்களை உருவாக்கும் மாபெரும் தலைவர்கள். நான் எனது வாழ்நாள் முழுவதும் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பும் கருணையும் கொண்டிருப்பேன். எல்லா உயிர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாள் முழுவதும் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பும் கருணையும் கொண்டிருப்பேன். எல்லா உயிர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்வேன்.
நான் எனது வாழ்நாள் முழுவதும் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பும் கருணையும் கொண்டிருப்பேன். எல்லா உயிர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்வேன். வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன், வாழ்க வளமுடன். நாம் இப்பொழுது இந்த அற்புதமான அக ஒளி தியானத்தை நிறைவு செய்ய இருக்கின்றோம். இரு கைகளையும் தலைக்கு மேல் கொண்டு சென்று ஒன்றோடு ஒன்று தேய்த்து தலையிலிருந்து பாதம் வரை 3 முறை வருடிக்கொள்ளுங்கள். அந்த ஒளி ஆற்றல் பரவுவதை உணருங்கள். 1, 2, 3. இடது கையின் மீது வலது கையை வைத்து உங்கள் பார்வையை மெல்ல விழித்து வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன், வாழ்க வளமுடன் என வாழ்த்தி உங்களுக்கு வசதியாக வந்து கொள்ளுங்கள்.